செம்மையாக சாப்பிட்ணுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மதுரைக்கு தான் போகணும். சிறப்பாக டேஸ்ட்டாக சாப்பிட்ணுன்னா நம்ம மதுரை தான். அதுலேயும் பார்த்தீங்கன்னா மதுரையில் அம்மா மெஸ்ஸு சொல்லவே வேண்டாம். எப்படின்னா அதுவும் அந்த பர்டிகுலராக அந்த கோலா உருண்டையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. தரமாக இருக்கும் சாப்பாடு. அப்படி சுட சுட வந்து ஃப்ரெஷ்ஷாக கொண்டாந்து கொடுப்பாங்க. அந்த கோலா உருண்டையெல்லாம் சான்ஸே இல்லை. அப்புறம் mutton briyani செம்மையாக இருக்கும் அங்கே சாப்பாடு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா மட்டன் சுக்கா, அந்த மசாலா சான்ஸே இல்லைங்க, தரமாக இருக்கும் சாப்பாடு. ஒரு பழமொழி இருக்குது, மதுரையை சுற்றின கழுதை கூட வெளில போகாதுன்னு. மேபி இதை வச்சு தான் இருக்குமோன்னு தெரில. மதுரையில் பார்த்தீங்கன்னா சாப்பாடு தரமாக இருக்கும். நம்ம எந்த ஊருக்கு போனாலும் எந்த நாட்டுக்கு போனாலும் நம்ம ஊர் நினைப்பாக தான் இருக்கும். அதுவும் அந்த பர்டிகுலராக மதுரையில் உள்ள சாப்பாடு. அதுவும் பார்த்தீங்கன்னா அம்மா மெஸ்ஸு, கோனார் மெஸ்ஸு, குமார் மெஸ்ஸு, இப்படி அடுக்கிட்டே போகலாம். அம்சவல்லி, ஜெயவிலாஸு. நம்ம ஊருக்கு போகிறதே வந்து சாப்பிட்றதுக்கு தாங்க. அதுவும் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுவும் இந்த அம்மா மெஸ்ஸில் டின்னர்னாலும் சரி லஞ்சுனாலும் சரி தெறிக்க விட்ருவாங்க. அதுவும் இந்த லஞ்சு டயத்துலலாம் நம்மளை கரெக்ட் டயத்துக்கு வர சொல்லிடுவாங்க. ஏர்லியராக 12 மணிக்கெலாம் வந்துருங்க, 12:30. அவங்க கவனிக்கலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம வீட்டில் கவனிப்பாங்கல்ல அந்த மாதிரி என்னென்ன வெரைட்டி ஆஃப் குழம்பு இருக்கோ எல்லா குழம்பும் கொடுத்துருவாங்க. சுக்கா, இது பார்த்தீங்கன்னா கறி தோசை சூப்பராக இருக்கும். அம்மா மெஸ் கறி தோசை அருமையாக இருக்கும். சுட சுட தரமாக தருவாங்க அம்மா மெஸ்ஸில் கறி தோசை. டேஸ்ட்டு சான்ஸே இல்லை. மத்தியானம் பார்த்தீங்கன்னா அங்கே கவனிக்கிறது பார்த்தீங்கன்னா செம்மையாக கவனிப்பாங்க. ஒவ்வொன்றையும் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் எப்படி எடுத்து பரிமாறுவாங்க அது மாதிரி தரமாக இருக்கும் சம்பவம். நம்ம அம்மா மெஸ்ஸோட சம்பவம் வந்து சூப்பராக இருக்கும். அங்கே உள்ள குடல் கறியெல்லாம் சான்ஸே இல்லை, சொல்லவே வேணாம், அவ்வளோ ருசியாக இருக்கும். அது அம்மா மெஸ்ஸோட ஒவ்வொரு ஐட்டத்தையும் வந்து அதோட டேஸ்ட்டை வந்து சொன்னால் மட்டும் பத்தாது. மதுரைக்கு வாங்க, வந்து சாப்பிட்டு பாருங்கள். பர்டிகுலராக அந்த கோர்ட்டை தாண்டினோன்னே மாட்டுத்தாவணி போகிற வழியில் அந்த எம்பிடிசி செட்டு, பழைய எம்பிடி செட்டு பக்கத்தில் இருக்குது அந்த அம்மா மெஸ்ஸு. புது அம்மா மெஸ்ஸு சூப்பராக இருக்கும், சான்ஸே இல்லை. ஒவ்வொரு வெரைட்டியும் தெறிக்க விட்டுருவாங்க. மதுரையில் இருக்க எல்லா ஹோட்டலுமே சூப்பராக இருக்கும் சாப்பாடு. பர்டிகுலராக இந்த அம்மா மெஸ் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எங்கள் வீடு பக்கத்துலேயே இருக்கா, ஸோ போய் தரமாக ஒரு பிடி பிடிச்சிருவேன். டே மார்னிங்னாலும் சரி ஈவினிங்னாலும் சரி சாப்பாடு தெறிக்க விட்றாங்க. அதுவும் அந்த கோலா உருண்டை. இன்னொன்று அம்மா மெஸ்ஸோட ஒரு ஃபேவரட், எங்களோட ஃபேவரட் டிஷ் பார்த்தீங்கன்னா நண்டு தோசை. தெறிக்க விடு இந்த நண்டு தோசை, அப்படி டேஸ்ட்டை வந்து சொல்ல முடியாது, இது அவ்வளோ ருசியாக இருக்கும். இந்த நண்டு தோசைக்கு ஒரு கிரேவி கொடுப்பாப்புல, தரமாக இருக்கும்.